Krishnaveni, Tommy Tiger, Balaji brother, நீங்கள் எல்லாருமே வந்து போடுற வீடியோ வந்து உண்மையை வந்து அப்படியே எடுத்து போடுறீங்க. ஆனால் உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துட்டேன் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லும் வந்து பயங்கரமாக அழுகையாக இருக்குதுங்க. நேற்று வந்து அந்த பொண்ணை அடித்தது வந்து எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு கையால் ஆகாத தனம் பயங்கரமாக வருது. எதுவும் செய்ய முடியல. கவர்மெண்ட்டும் எந்த ஆக்ஷனும் கவர்மெண்ட் எடுக்க போகிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. கிருஷ்ணவேணி நீங்கள் தான் போட்டிருந்தீங்க. டாமி டைகர் அவங்க வந்து அவங்க போடுற பதிவெல்லாம் வந்து பயமாக இருக்குது எனக்கு. வந்து அந்த பதிவை படிக்காமல் இருக்கவும் முடியல, படிக்கவும் முடியல. அந்த மாதிரி வந்து அவ்வளவு கொடூரமாக இந்த ஜீவன்கள் பாதிக்கப்படுதுன்னு தெரியும் போது வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எவ்வளவோ வந்து காலபைரவருக்கே வாகனமாக இருக்கக்கூடியது, ரொம்ப சிம்பிளான சாப்பாடு, ரொம்ப ரொம்ப வந்து அழகாக வளர்த்தக்கூடிய ஒரு ஜீவன், ஒரு செடிக்கு பூச்செடி மாதிரி, பூ பூக்கிற ஒரு செடி மாதிரி தான் அது. அவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டிய அந்த மனிதர்கள் வந்து நேற்று அந்த பொண்ணை அடித்தது மாதிரி போட்டது எனக்கு வந்து சமாளிக்கவே முடியல. என்ன நீங்கள் வந்து ஆனால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை. என்ன பண்ண முடியும் நம்மளால், என்ன பண்ண முடியும்? யாராவது ஒரு கவர்மெண்டில் தயவு செஞ்சு ஒரு எத்தனையோ விஐபிகள் எத்தனையோ பண்ணுறீங்க, யாராவது ஒருத்தர் வந்து எடுத்து இதை வந்து எல்லாம் ஒரு 10 ஏக்கர் நிலத்துல வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு செட்டு கட்டி விட்டு ஒரு டாக்டரை வச்சு தயவு செஞ்சு யாராவது மனசு வந்து செய்யுங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் வந்து நீங்கள் போடுற பதிவெல்லாம் நாட்டில் நடக்குதுன்னு நினைக்கும் போது இந்த உலகத்தில் ஏன் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. டாமி டைகர் அவங்க வந்து நீங்கள் நிறையா எடுத்து போடுறீங்க, உங்களுக்கு எங்கே கிடைக்குதுன்னே தெரில, அப்படியெல்லாம் இருக்குது. நிறையா பார்த்துக்கிறவங்களும் நிறையா பார்த்துக்கிறாங்க. நிறையா இந்த பேக்கரி ஐட்டங்கள்லாம் எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா அதுங்களுக்கு வந்து இந்த கேக் வாங்கி வைக்கிறது, மனுஷருங்களே வந்து விலை போட்டு சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கிறதெல்லாம் வந்து அதுங்களுக்கு வாங்கி வாங்கி இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போயெல்லாம் வந்து நான் நினச்சிக்குவேன், சரி மனுஷனாக பிறந்திருந்தாலும் நிறையா பேர் பிச்சை எடுக்கிறாங்க, அந்த மாதிரி நினச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனிதர்களோட ஒப்பிட்டு நினச்சி கொஞ்சம் ஆறுதல் பட்டுக்கிறதா இருக்குது. ஆனால் தயவு செஞ்சு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களோ பொண்ணுங்களோ நீங்களாவது உங்கள் வீட்டில் எடுத்து சொல்லி, சின்ன பிள்ளைங்க நீங்கள் தெருவில் பார்த்தாவோ எங்கேயோ தயவு செஞ்சு உங்கள் அப்பா உங்கள் அம்மா தப்பு செஞ்சாலும் நீங்கள் வந்து சொல்லி எடுத்து சொல்லி புரிய வைங்க. அந்த ஜீவனும் ஒரு ஜீவன் தான். ஒரு நிமிஷம் ஒரு நாயோட ஃபேஸை ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா பாருங்கள், அதோட எந்த வல்கரும் தெரியாது. அப்படியே பாசமாக பார்க்குற அந்த கண்கள் நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தயவு செஞ்சு செய்யுங்க, தயவு செஞ்சு செய்யுங்க. தமிழ்நாட்டு நாய்ங்களை எடுத்து வச்சு வளர்த்துங்க. ரெண்டு ரெண்டு நாய் ஒவ்வொரு வீட்டுக்கு வளர்த்துங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு நாய் வளர்த்துங்க. நீங்கள் வளர்த்தி தான் பாருங்களேன். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை விட எளிமையான சாப்பாடுங்க தான் அதுங்க கேட்கும். பால் சாப்பாடே போட்டிங்கன்னாலும் மாத கணக்கில் சாப்பிடுங்க.
வேறு நீங்கள் எதுவுமே போடாமல் பாலில் மட்டும் சாப்பாடு போட்டிங்கன்னா கூட மாதக்கணக்கில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது வந்து இது வேணும் அது வேணும்லாம் கேட்காது. தயவு செஞ்சு எத்தனையோ செலவு பண்ணி வெளிநாட்டு நாய்ங்களை வளர்த்துறீங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டு நாய்ங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க. தயவு செஞ்சு வாழ்க்கை கொடுங்க. சின்ன பிள்ளைங்கள தயவு செஞ்சு வாழ்க்கை கொடுங்க. 20லேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்க தயவு செஞ்சு இந்த பதிவு பார்க்குறவங்க, எனக்கு 2 நாய் வாங்கி கொடுத்தா தான் நான் சோறு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் பிடிவாதம் பிடிச்சி அதை வாங்கி வளர்த்துங்க. அது கூட சந்தோஷமாக விளையாடுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கும். நான் என்ன சொல்லட்டும்னே தெரியல. தயவு செஞ்சு வாங்கி வளர்த்துங்க.